ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் முந்தா நேற்று வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம். அந்த டைமில் ரிலேட்டிவ் வந்திருந்தாங்கல்ல, அன்றைக்கி ஒரு நாள் Day Vlog எடுத்திருந்தேன். அப்போ கொஞ்சம் மழையெல்லாம் பேஞ்சதுனால கொஞ்சம் தோட்டம் வீட்டை சுற்றி கொஞ்சம் பேசியிருப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் Day Vlog. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும். எப்போதுமே நான் வளையல், நான் போடுற இந்த தாலி, அதுக்கப்புறம் தோடுமே இங்கே எங்கள் ஊர் பக்கத்தில் எங்கேயாவது மார்க்கெட்டில் வாங்குவேன். இல்லை அப்படின்னா இங்கே வளையல் விக் வளையல் விற்றுட்டு வருவாங்கள்ல ஒரு அண்ணா, அவங்கள காமிச்சிருக்கேன், அவங்கக்கிட்ட வாங்குவேன். அது இல்லாமல் மொபைல் வாங்க போயிருந்தேன் இல்லைங்க, அந்த டைமில் Balasoreல் ஒரு கடையில் நாங்கள் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஏன் அப்படின்னா, நான் இப்போது வில்லேஜ் சைடு ஒரு ரேட்டாக இருக்கும், அங்கே சிட்டி சைடு ஒரு ரேட்டாக இருக்கும். ஆனால் கலெக்ஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கும்ல, இங்கே கிடைக்காதது அங்கே கிடைக்கலாம். அந்த மாதிரி யோசிச்சு சரி ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி முன்னாடி வந்து எப்போதுமே கோல்டு கவரிங் கம்மல் போடுவேன். இப்போல்லாம் சும்மா இது வந்து நாற்பது ரூபாய் சொன்னாங்க. இது இப்போ நான் ரீசெண்டாக போடுற ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னா இந்த தோடு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நாற்பது ரூபா அந்த கடையில். தாலியுமே சேம் அதே மாதிரி இந்த தாலி வந்து திட்டாதீங்க, நான் வந்து வாங்கி ஏதாவது ஒரு பொருள் வாங்கணுமே கடைக்குள்ள போயிட்டோம், சும்மா கலெக்ஷன் மட்டும் வீடியோ எடுத்துட்டு சும்மா விடுவாங்களா சொல்லுங்க. அந்த அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணேன். அன்னைக்கு மட்டுமே எனக்கு முந்நூறுரூவா செலவாச்சு. ஆனால் பொருள் கம்மி, விலை கூட. அதை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணணும். அதனால முதல்ல Day Vlog பார்த்து முடிங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன், எந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணேங்கிறதையும் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து மழை இல்லை, இல்லாட்டி டெய்லியும் காலையில் தூறலோடு தான் எழுந்திரிச்சு வர்ற மாதிரி இருக்கும். எப்போதும் போல் காலையில் வாசல்லாம் கூட்டிட்டு அடுப்பு சைடுமே கூட்டியிருந்தேன். இன்றைக்கி அடுப்பில் சமைக்கல, கேஸில் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அடுப்பு ஒரு சைடு நனைஞ்சனால உள்ளே அப்படியே இடிஞ்சு போச்சு. அங்கே பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் இடிஞ்சிருச்சு. அங்கே கொஞ்சம் மண்ணெல்லாம் வைக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதனால் இங்கே வெளியே சமைக்கலை. இந்த ஓரம் மட்டும் ஈரமாக இருக்குது. இங்கேயும் மண் பூசணுங்க. பாத்திரம் எல்லாமே விளக்கியாச்சு. சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிரும். காலையிலே கொஞ்சம் வெயில் வந்த மாதிரி இருக்கவும் என்னோட ஹேண்ட்பேக்கு, அப்புறம் பாப்பாவோட என்னோட கேப்புமே பாப்பா அப்ப அப்பப்போ அவளுக்கு யூஸ் பண்ணி விடுவேன். மழை பெய்யறனால குளிருதுன்னு சொல்லுவாள். அது கொஞ்சம் துவைச்சி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு பாப்பாவோட டெடி பியர்லாம் பஞ்செல்லாம் எடுத்துட்டு ஊற வச்சுருந்தேன். என்ன ஆக போகுதுன்னு தெரியல. மறுபடியும் ஒரு மாதிரி மேகமூட்டமாக இருக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி துவைச்சது வீட்டுக்குள்ள சும்மா ஃபேன்லேயே ஒரு மாதிரி உணர்ந்த மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு காஞ்ச மாதிரி இருக்காது. அதனால இன்னைக்கு காலைல வெளியே காய வச்சுருந்தேன். பாப்பாவோட பாப்பாவோட அந்த பொம்மையுமே மூணு நாள் ஆச்சு காயலை. எப்பமா காயும், நான் விளையாடணும் விளையாடணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. சரி வெயில் வர்ற மாதிரி இருக்கீங்க பாருங்க, அந்த சைட்லாம் கொஞ்சம் வெளிச்சமா இருக்குங்களா, தலை குளிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். பார்க்கலாம்.
மழை வந்தது அப்படின்னா ஃபேனு கீழேயும் உட்கார முடியாது, கொஞ்சம் குளிரும், தலை காயாது. மண் பூசுறதுக்காக காலையிலேயே இந்த சாக்கில் மண் இருந்தது தான் இங்கிட்டு தூக்கி போட்டதில் டெய்லியும் மழை பெஞ்சனால சாக்கெல்லாம் இங்கே பாருங்கள் இத்து போய் ஒரு மாதிரி பிரிஞ்சு போச்சு. அதில் தான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது அரிசி அலசின தண்ணி, வேஸ்ட்டாக தானே போகுது. இந்த மண்ணை கொஞ்சம் கலக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு இந்த பக்கெட்டில் வச்சுருக்கேன். நம்ம தோட்டம் பாருங்கள், இப்போ தான் நிறைய பேரோட தோட்டத்தில் புளிச்சக்கீரை நடுறாங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்தனால இலை வரும்போதே முத்துன மாதிரி டேஸ்ட்டே இல்லை, அதனால் அதை சமைக்கவே இல்லை. பசலைக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை ஒரு நாள் ட்ரை பண்ணணும். பாவக்காய் கொடியுமே அங்கே மேலே வரைய போயிருந்தது. ஒரு ரெண்டு மூணு பூ வந்திருக்கு. இங்கே ஒன்று இருந்ததுங்களே, அதுவும் இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. இது வந்து பொய் சாகம் கொடி இப்போ தான் படருது, அதனால இந்த குச்சியை வச்சு விட்டுருக்கேன் மேலே இந்த சைடு வரட்டும்னு. படர்ந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே வளர்ந்துருங்க. அந்த ஒரு இடத்துல இருந்தது, அதை மாடு கடிச்சிருச்சு. இந்த சின்ன சின்ன பப்பாளி மரம் வந்து நேற்று நாங்கள் நட்டோம். இந்த பெரிய பப்பாளி மரம் சாஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பாப்பா பறித்து கீழே தூக்கி போட்டுட்டு இதை நேராக நடுனா நடுன்னு சொல்லிட்டா. சின்ன கடப்பாரை ஒன்றை வச்சு நல்லா குழி தோண்டி நட்டிருக்கோம். நம்மளோட இந்த பப்பாளி மரத்தில் மறுபடியும் காய் வச்சிருச்சு. அங்கே பாருங்க, நிறைய வச்சிருக்கு. பூ காய் எல்லாமே வச்சிருக்குமா. ம் அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கிற பாவக்காய் கொடியுமே நல்லா வளருது. இதோ கொலரா கொலரா கொச்சம் ஸ்டார் ஃப்ரூட் மரம். ஜூம் பண்ணால் எவ்வளோ கிளியராக தெரியுது பார்த்தீங்களா? காய் செம்மையாக வந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அங்கங்கே அதோ அந்த இடத்துல பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அங்கங்கே மஞ்சள் கலரில் இருக்கு. லெமனுமே சூப்பராக இருக்கு பாருங்க.
சரி வாங்க, இப்போ நான் சமைச்சிட்ருக்கிறது காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த இருட்டுலையுமே கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்து குழம்பு ஒடிசா ஸ்டைல் தக்காளி குழம்பு. தக்காளி வதக்கும் போது காமிச்சிருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து இங்கே பாருங்கள், வந்து கடுகு, சோம்பு, சீரகம், கருப்பு எள்ளு, வெந்தயம் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கலந்து இங்கே ஒரு பாக்கெட்டில் விற்பாங்க. அது கொஞ்சமாக எண்ணெயில் பொரிச்சதுக்கப்புறம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. குழம்பு வச்சுட்டேன் அப்படின்னா அவ்வளோதான். கொஞ்சம் பழைய சாப்பாடு இருக்குது நேற்று சமைச்சது. அதுக்கப்புறம் நேற்று சாயங்காலம் உருளைக்கிழங்கு பொரிச்சிருந்தேன், அது கொஞ்சம் இருக்குது. இதுதான் மாமனார் ஒரு மேரேஜ் ஹவுஸுக்கு போயிருக்காங்க, தேஜுவும் மாமனாரும். அதனால் அவங்க காலையில் அங்கே சாப்பிடுவாங்க, மதியம் தான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றோம் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் காலையிலே கொஞ்சம் அதிகமாக சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டேன், பார்க்கலாம். டைம் இப்போ ஒன்பது நாற்பது இருக்கும். இன்னும் தேஜுவை கூட்டிகிட்டு வரல. நான் போகும்போதே சொல்லியிருந்தேன் அங்கன்வாடி போகணும், கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிகிட்டு வாங்கன்னு. கூட்டிகிட்டு வரல. நான் சாப்பிட போகிறேன். சாதம், தக்காளி குழம்பு, அதுக்கப்புறம் நேற்று சமைச்ச உருளைக்கிழங்கு பொரியல். எப்போ வராங்கன்னு பார்க்கலாம். தேஜு வா. என்ன சாப்பிட்டாங்க போய்?
କିଛି ଖାଇନି।
ஒன்றுமே சாப்பிடலையா? அப்புறம்
சாப்பாடு
அப்புறம்
சாப்பாடு சாப்பாடு இங்க சாப்பாடு.
சரி நான் கொண்டு வரேன். அங்கே ஒன்றும் சாப்பிடலையா? அப்போ போய் என்ன பண்ணிட்டு வந்த?
ବାବୁଜୀ ଖେଳିଥିଲି।
அப்புறம்
ଖେଳିଥିଲି।
அங்கன்வாடியில் கூப்பிடுறாங்க, கிளம்பு. என்ன அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிடுவேன். எதுக்கு இவ்வளோ லேட்டாக வந்த? எவ்வளோ சீக்கிரமாக போனீங்க சொல்லு. ம் எவ்வளோ சீக்கிரமாக போனீங்க?
சாப்பாடு சாப்பிடு.
உனக்கு ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கா?
ம்
நல்லா இருக்கா? ம்
ம்
இந்த சாப்பாடு போட்டுறேன்.
మన అంత వస్తుంది దగ్గర.
சமணங்கள் போட்டிருக்கியா? சாப்பிட்டு முடி. அன்னைக்கு நானும் அப்பா ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாத்திரம்லாம் விளக்கிட்டு நல்ல வேளை தண்ணியெல்லாம் கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் நல்ல மழைங்க. சரி மழை பெய்யுதேன்னு படுத்துட்டு இருக்கும்போது தான் திடீர்னு நனைஞ்சிட்டு வந்தாங்க. அவங்க வந்து எனக்கு அத்தை மாமா முறை வரும், அத்தை மாமுன்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து நான் தொடக்கூடாது. என் அம்மாவோட தம்பி தம்பி பொண்டாட்டி முறை வருங்களா, நனைஞ்சிட்டு வந்தாங்க. அவங்கள இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன். என் ஹஸ்பண்டு அஞ்சாவதோ ஆறாவதோ படிக்கும்போது அவங்க வீட்டில் இருந்து படிக்கும்போதே கொஞ்சம் நல்லா படிக்கிறாங்க, இல்லை அடிக்கடி ஸ்கூலெல்லாம் மாற்றி விடுவாங்களாம். அது என்ன ரீசன் எனக்கு தெரியாது. அந்த மாதிரி அவங்க வீட்டில் இருந்து படித்ததா அப்போது வந்திருக்காங்க வீட்டுக்கு. அப்புறம் மாமனாரோட அம்மா இறந்தப்போ அப்பா இறந்தப்போ அந்த மாதிரி டைமில் தான் வீட்டுக்கு வந்தாங்களாம். நான் வந்து நாலஞ்சு வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்த்தேன். அன்னைக்கு நைட்டே செம்ம வேலை. ஒரு எட்டு மணி இருக்குங்க. ஏன்னா சாயங்காலம் மார்க்கெட் போயிருந்தோம். திடீர்னு வந்தாங்களா. மார்க்கெட் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். சமைச்சு முடிச்சுட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தோம். சமைக்கிறதுக்காக மசாலா ரெடி பண்ணுறதுக்கு உட்காந்துருந்தேன். அப்போ பாப்பா விளாண்டுட்டு இருந்தாங்க பாருங்கள். அவங்க நிறைய க்ரியேட் பண்ணுவாங்க. உட்காந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு தூங்குறதுக்கே பதினோரு மணி ஆயிடுச்சு. நான் குழம்பு செய்கிற நேரத்தில் எல்லாரும் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எழுப்பி சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். மொபைல் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரும்போது ரெண்டரை இல்லாட்டி மூணு மணி இருக்கும். அந்த டைமில் மழை வர்ற மாதிரி இருந்தனால எல்லா கடையுமே அடைச்சிருந்தாங்கங்க. இந்த ஒரே ஒரு கடை தான் ஓப்பனில் இருந்தது. இந்த கடைக்குள்ளே வந்து செப்பல், அதுக்கப்புறம் இப்போது மழை காலம்ல ரெயின் கோட்லேருந்து அதுக்கப்புறம் வளையல், பெர்ஃப்யூம் எல்லாமே இருந்தது. சிட்டி சைடில் இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் கடை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உதுலாலையுமே இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சைடு வந்து அந்த கடையோடு சேர்த்து பிளாஸ்டிக் பொருளுமே வச்சுருப்பாங்க. இந்த செப்பல் ரோவில் வந்து ஃபஸ்ட் ரோவில் அந்த அஞ்சாவது ஒரு ஜோடி இருக்குல்லங்க, பீச் கலர் செப்பல், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சஜஷன் கேட்போம்ல, அந்த மாதிரி கேட்டிருக்கேன். உங்களுக்கும் அது பிடிச்சிருந்ததா இல்லையான்னு சொல்லுங்கள். ஆனால் நான் எதுவுமே வாங்கலை, இருக்குங்க அதனால் வாங்கலை. அதுக்கப்புறம் பக்கத்தில் போயிட்டு.
இந்த பார்ட்டு வந்து நான் இப்போ போட்டிருக்க இல்லைங்க தோடு, அது கூட இன்னொரு ஒரு வெள்ளை தோடு வாங்கினேன், அந்த டைமில் எடுத்தது. இதுக்கு முன்னாடி அந்த தாலியும் அதுக்கப்புறம் தோடு சூஸ் பண்ணும்போது வீடியோ எடுத்திருந்தேன். அது வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மறந்துட்டேன்னா என்னென்னு தெரியல, இப்போது ஐஃபோனில் இல்லை, மன்னிச்சிருங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். அந்த பட்டர்ஃப்ளைலாம் இருந்ததில் நான் வந்து ரெட் கலர் வாங்கியிருப்பேன், மற்ற கலர் இல்லை, வேறு ஏதாவது கலர் கூட வாங்கியிருக்கலாம். சரி ரெட் கலர் தானே பார்ப்போன்னு சொல்லிட்டு ரெட் கலர் வாங்கினேன். எடுக்கலான்னு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வேறு கலெக்ஷன்லாம் பார்த்தேன். எனக்கு வந்து பின்னாடி பட்டன் இருக்கிறதா பிடிக்கும். ஏன்னா ஒரு காதில் வந்து ஓட்டை நல்லா பெருசாயிருச்சுங்களா. கொக்கி தோடு அதுக்கப்புறம் வளைய தோடுலாம் எதுவுமே போட மாட்டேன். இந்த தோடு ஒன்று எடுத்திருந்தேன், இதுதான் நான் இப்போ போட்டிருக்கிறது. இந்த நாலு பொருள் தாங்க வாங்கியிருந்தேன். தாலி ஒன்று, அப்புறம் கோல்டு கவரிங் கம்மல் இருக்குல்ல அது ஒன்று, இந்த ரெண்டு கம்மல் பட்டர்ஃப்ளை கம்மல், அதுக்கப்புறம் இங்கிட்டு வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள்.
ஓகே, நான் இப்போ எந்த மாதிரி கடையில் வாங்கினேன்னு பார்த்துருப்பீங்க, என்னென்ன வாங்கினேங்கிறதையும் தெரிஞ்சிருக்கும்.
இந்த நா
அதுக்கப்புறமே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வளையல் கடைக்காரன் வளையல்லாம் கொண்டுட்டு வருவாங்கள்ல, அந்த அண்ணா வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் வளையல் வாங்கியிருந்தேன். அதை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன், பாருங்கள். இந்த பாக்ஸில் வந்து இந்த தாலி இருந்தது சரிங்களா. ஆனால் எனக்கு நான் போட்ட பணத்துக்கு ஒர்த்தே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே நான் எப்போதுமே இதுக்கு முன்னாடி ஒரு லாங் தாலி ஒன்று போட்டிருந்தேன் இல்லைங்க, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாவது ஓட்டுற மாதிரி இருந்தது. ஆனால் இது டாலர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. ஆனால் இந்த சைடில் இது எல்லாமே கொஞ்சம் கருத்து போச்சு. உங்களுக்கு இந்த மொபைலில் வீடியோ பார்க்குறதுக்கு வேணால் இந்த கருகமணியெல்லாம் மஞ்சள் கலரில் தெரிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாகவே இங்கே கண்ணாடி இருக்குது, அதில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வெள்ளையாயிருச்சு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே கலர் மாறிடுச்சுங்க. அதனால் அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை. அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் முன்னாடி வாங்கின கிளிப்பு புதுசெல்லாம் கொஞ்சம் அதில் வச்சுருந்தேன். நான் வாங்கின தோடு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அந்த வீடியோல நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெரியுதுங்களா? இதுதான். இது வந்து நூற்றி முப்பதா இல்லை நூறுரூபான்னு நினைக்கிறேன் இந்த கம்மல். சரி எங்கேயாவது மார்க்கெட் இதுக்கு போகும்போது இல்லை வெளியே எங்கேயாவது உதுலா போனேன் அந்த மாதிரி டைமில் போட்டுக்கலான்னு வச்சுட்டேன். நாற்பது ரூபா ஐம்பது ரூபா எழுபது ரூபாய்க்கு வாங்கின கம்மலெல்லாம் இப்போ நூறுரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால் இப்படி தோடு வாங்கியாச்சு, வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு. இந்த தோடு கூடவே இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று வாங்கியிருந்தேன். தெரியுதுங்களா? ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன். இதையும் வீட்டில் தான் சும்மா போட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் இங்கே வாங்கினது, இங்கே கடைக்காரன் வராங்களா அவங்கக்கிட்ட வாங்கினது. இந்த கலர் வந்து தேஜ் சூஸ் பண்ணது. வேறு எதுவுமே வாங்கல. ஐயோ ரேட்டு பயங்கர ரேட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வாங்கின வளையல் இங்கே பாருங்க, செட்டாக காமிக்கிறேன், அழகா இருக்கும். தெரியுதுங்களா? நல்லா இருக்குங்களா? இப்போ இதை போடணும். ஏன்னா நான் லாஸ்ட்டாக சாவித்ரி பூஜை அப்போ வளையல் போட்டது. நான் போ நான் இடையில போட்டிருந்த அந்த கண்ணாடி வளையல் எல்லாமே உடஞ்சி போச்சு. அதனால கொஞ்சம் வளையல் மாற்றணும். அந்த டைம்ல பூஜைக்காக வாங்கின கண்ணாடி வளையல் இது ரெண்டு தாங்க இருக்கு. மற்றது எல்லாமே இங்கே ஒன்று இந்த சைடு ஒன்று அந்த மாதிரி போட்டே உடஞ்சி போச்சு. இருங்க போடலாம். இது வந்து நான் ஆல்ரெடி போட்டிருந்தது. இந்த ஒரே ஒரு சிவப்பு வளையல் மட்டும் போட்டிருக்கேன். அதோட இங்கே பாருங்க, இது ரெண்டு வந்து முப்பது ரூபாய் சரிங்களா? இது வந்து முப்பது ரூபாய், சாரி இது ரெண்டும் சேர்த்து முப்பது ரூபாய். இது நாலும் சேர்த்து அறுபது ரூபா சொன்னாங்க. கொஞ்சம் சிம்பிளாக நடுவில் கோல்டன் வந்திருக்கும். சரி வீட்டில் போட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாமேன்னு வாங்கினேன். எப்படி இருக்கு? இதோட நம்ம ஊரில் நான் வாங்கின வளையல் இது கொஞ்சம் சத்தம்லாம் நல்லா இருக்கு. அதை விட நான் சமைக்கும்போது இங்கே கிடைக்கிற இதே மாதிரி இந்த அகபோலா வளையல் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லைங்க, அது இந்த இடத்துல போடும்போது நிறைய டைம் இங்கே சுட்டுக்கிறேங்க. பிளாஸ்டிக் இருக்கிறனால குழம்பு செய்யும்போது ஹீட் ஆச்சு அப்படின்னா உடனே இந்த இடமெல்லாம் இந்த இடத்துல எனக்கு முடியே இருக்காது. எல்லாமே சூடு பண்ணி எல்லாமே சுட்டு முடிய வளராம போச்சா என்னன்னு தெரியல. இந்த இடத்துல மட்டும் சின்ன சின்ன முடியே இருக்காதுங்க எனக்கு. இந்த ரெண்டு கையிலையும் போட்டேன். நல்லா இருக்குங்களா? இது இதுல இருந்து இங்கிட்டு பழைய வளையல் தான். இது மட்டும் நம்ம புது வாங்கின புது வளையல். அழகா இருக்கு பார்க்க. இங்க எல்லாருமே என்கிட்ட சொல்றது எத்தனை ஸ்டோன் வளையல் போட்டாலும் இந்த கண்ணாடி வளையல் வந்து கம்பல்சரி போட்டிருக்கணுங்களாம். போட்டேன், அவ்வளோதாங்க. இது வந்து பாப்பாவோட வளையல், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் உண்மையாகவே சிட்டி சைடு வாங்குறது வேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் ஷேர் பண்ணணும் இன்னைக்கு வீடியோவில் தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.